தமிழ் திரையுலகிலிருந்து அரசியலுக்கு வந்த நடிகர் நடிகைகளுடைய பட்டியல் ஏராளம். அதில் வெற்றி பெற்றவங்கன்னு பார்த்தீங்கன்னா சிவாஜியில் ஆரம்பித்து பாக்கியராஜ், டி ராஜேந்தர் அப்படின்னு எண்ணற்ற நடிகர் நடிகைகள் பட்டாலுமே வந்திருக்கு. ஆனால் அந்த வரிசையில் இப்போ கடைசியாக வந்திருக்கிறது நடிகர் விஜய். திருமலை அப்படின்ற ஒரு படம் அவருடைய சினிமா கேரியரையே திசை திருப்புது. தமிழ் திரையுலகில் அடுத்த சூப்பர் ஸ்டார் நாம தான் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்துக்கே வந்துடுறாரு. அது பல்வேறு விஷயங்களில் ஒரு பக்கம் திமுக தலைமைக்கிட்ட நெருக்கமானாலும் அதிமுக வெற்றிக்கு ஒரு அணிலாக நான் பாடுபட்டேன் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை நமக்கு எந்த பக்கமும் அரசியலுக்கு ஆதரவு இல்லை அப்படின்ற எண்ணத்தை தமிழ்நாட்டில் திமுக கிட்டும் பெரிய அளவுக்கு இணக்கம் இல்லை, அதிமுக ஆதரவு கொடுத்தும் அவர் வந்து நல்ல சமிக்கைகள் இல்லை. ராகுல் காந்தி சந்திச்சும் பலன் நினைக்கல, மோடி சந்திச்சும் பலன் நினைக்கல. இனிமேல் நாம் தனியாக இந்த சூழ்நிலையில தான் கடந்த ஆண்டு தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பேரை தேர்தல் ஆணையத்தில். TN TALKS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த் குமார். ஒவ்வொரு அரசியல் கட்சியுடைய வரலாறு, மக்கள் அவர்கள் மீது வைத்துள்ள மதிப்பீடு, இதையெல்லாம் ஒரு சுருக்கமான வரலாறாக தொடர்ச்சியாக நமது TN TALKS சேனலில் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது ஒரு இளம் கட்சி, குட்டி கட்சி, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு, ஒரு வருஷம்தான் ஆயிருக்கு, தமிழக வெற்றி கழகம். தமிழ் திரையுலகிலிருந்து அரசியலுக்கு வந்த நடிகர் நடிகைகளுடைய பட்டியல் ஏராளம். அதில் வெற்றி பெற்றவங்கன்னு பார்த்தீங்கன்னா 1-2 தான். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் ஜெயலலிதா நேரடியாக திரையுலகத்திலிருந்து அரசியலின் உச்சத்தை தொட்டவர்கள்னு சொல்லலாம். கலைஞர் கருணாநிதி திரையுலகின் இன்ன பிற பரிணாமங்களில் ஒரு சூப்பர் ஸ்டாராக திகழ்ந்தார். ஆனால் அவர் திரைத்துறையை காட்டிலும் அரசியல் சமூக பங்களிப்பு தான் மிகப்பெரிய அளவுக்கு இருக்கின்றனால அவரை அந்த பெட்டியில் சேர்க்கிறதா என்னன்னு தெரியல. இருந்தாலும் அவருக்கு பிறகு, அதாவது எம்ஜிஆருக்கு பிறகு பல பேர் வந்திருக்கிறாங்க. சிவாஜியில் ஆரம்பித்து பாக்கியராஜ், டி ராஜேந்தர் அப்படின்னு எண்ணற்ற நடிகர் நடிகைகள் பட்டாலுமே வந்திருக்கு. ஆனால் 99% சோபிக்கலை. அந்த வரிசையில் இப்போ கடைசியாக வந்திருக்கிறது நடிகர் விஜய். அவருடைய திரையுலக வரலாற்றை சுருக்கமாக பார்த்துட்டு அவருடைய அரசியல் வரலாற்றுக்குள்ளே நம்ம போகலாம். 1974 ஜூன் மாதம் 22ஆம் தேதி பிறக்கிறார் விஜய். தன்னுடைய 10 வயசுலேயே 1984 வெற்றி அப்படின்ற ஒரு படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகறாரு. 1992 தன்னுடைய 18வது வயதில், அதாவது லயோலா காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போது விஸ்காம் படிக்கிறாரு, ட்ராப் அவுட்டு, படிப்பேரில். உடனே நாளை தீர்ப்புன்ற படத்தின் வாயிலாக தமிழ் திரையுலகில் கதாநாயகனாக அறிமுகமாகறார். அடுத்து ஒரு 4-5 ஆண்டுகள் அந்த விடலை பிள்ளைகளை கவர் பண்ணுற மாதிரி நிறைய கவர்ச்சி அம்சங்கள் இருக்கக்கூடிய, தாராளமாக கவர்ச்சி காட்டக்கூடிய நடிகைகள், அப்புறம் கானா குத்துப்பாட்டெலாம் இருக்க மாதிரியான அந்த மாதிரியான ஒரு படங்களில் நடிக்கிறாரு. அதனால் ஒரு குறிப்பிடத்தகுந்த அளவில் இளைஞர்களை ஈர்க்கிறாரு. ஆனால் வெற்றின்னு சொல்ல முடியல எந்த பெரிய அளவிலும். 1996இல் பூவே உனக்காக வருது. அதுதான் அவருடைய முதலாவது அதிகாரப்பூர்வமான ஒரு வெற்றியாக வருது. அதன் பிறகு கொஞ்சம் கதையம் சொல்ல படங்களை தேர்ந்தெடுத்து அவர் நடிச்சிட்டே வராரு. இந்த காலகட்டத்துக்கு பிறகு 2003இல் திருமலை அப்படின்ற ஒரு படம் அவருடைய சினிமா கேரியரையே திசை திருப்புது. ஓ, இந்த மாதிரி பேட்டர்ன்களில் நடித்தா நமக்கு நல்லா இருக்குன்ற மாதிரி டிசைன் பண்ணுறாரு. 2004இல் கில்லி வருது, மிகப்பெரிய வெற்றி. விஜயோடைய மிக சூப்பர் டூப்பர் ஹிட் முதல் வெற்றின்னு பார்த்தீங்கன்னா கில்லி தான். அதன் பிறகு அவருக்கு ஒரு பெரிய அளவுக்கு தமிழ் திரையுலகில் அடுத்த சூப்பர் ஸ்டார் நாம தான் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்துக்கே வந்துடுறாரு. அது பல்வேறு விஷயங்களில் சிக்கலாக போய் முடியுது. உதாரணத்துக்கு 2005இல் சச்சின் ஒரு படம் நடிக்கிறார். அந்த காலகட்டத்தில் புதிய திரைப்படங்களில் பெரிய பட்ஜெட் படங்களை வந்துட்டு சன் டிவி தான் வாங்கி ஒளிபரப்புறது வழக்கம். சேட்டலைட் உரிமை தான் அவங்க தான் வாங்குவாங்க. ஆனால் சச்சின் வாங்குறதுல விஜய்க்கும் சன் குழுமத்துக்கும் ஒரு சிக்கல் ஏற்படுது. அதனால் ஒட்டுமொத்தமாக சச்சின் பற்றிய எல்லா செய்திகளையும் எல்லா விளம்பரங்களையும் சன் குழுமம் அறவே தவிர்க்குது. அந்த சமயத்தில் அவங்க கூட ஒரு சமாதானம் பண்ணுறதுக்காக இவர் என்ன பண்ணுறாருன்னா, டெல்லியில் தயாநிதி மாறனை போயிட்டு விஜயை பார்க்குறாரு. அதையும் ஒரு நிகழ்ச்சியாக மாற்றிடுது சன் டிவி. அது சிறப்பு தபால் தலை வெளியிடக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அப்படின்ட்டு விஜயை பக்கத்தில் வச்சுட்டு தயாநிதி மாறன் நடக்கிற மாதிரி ஒரு ஷார்ட் எடுத்து அதையும் ஒரு ப்ரோக்ராமாக பொங்கலுக்கு போட்டாங்க. இப்படி சன் தலைமையை சமாதானப்படுத்துறதுக்கு விஜய் அப்போ முயற்சி மேற்கொள்கிறார். இந்த காலகட்டத்தில் மத்தியில் வந்துட்டு காங்கிரஸோடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. காங்கிரஸோட ஆட்சியில் திமுக அங்கம் வகிச்சிருக்கு. அப்போ அந்த சமயத்தில் வருமான வரித்துறை சோதனை விஜய் வீடுகள் நடக்குது. விஜயோட வீடு, கல்யாண மண்டபம், அலுவலகம், இப்படி பல்வேறு இடங்களில் அவர் சோதனைக்கு உள்ளாக்கப்படுறார். ஒரு பக்கம் ஏற்கனவே சன் பிக்சர்ஸில் சச்சினால் ஒரு இஷ்யூ, இன்னொரு பக்கம் வருமான வரித்துறை சோதனைன்னா ரொம்ப நொந்து போயிட்டார் விஜய். அடுத்த கட்டமாக என்ன பண்ணுறாருன்னா, நேரடியாக உதயநிதி ஸ்டாலின் ரெட் ஜெயின்ட்னு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ தான் ஒரு சினிமா தயாரிப்பு நிறுவனம். 2008இல் குருவின்ற படம் மூலியமாக அங்கே திமுகவுடைய தலைமையை போய் நெருக்கமாகறாரு விஜய். ஒரு பக்கம் திமுக தலைமைக்கிட்ட நெருக்கமானாலும் நமக்குன்ட்டு ஏதாச்சும் ஒரு ரசிகர் மன்றத்தை ஒரு மக்கள் நற்பணி இயக்கமாக மாற்றணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்குள்ள அப்போவே முளை விட்டுடுது. 2009இல் தன்னுடைய விஜய் ரசிகர் மன்றத்தை விஜய் மக்கள் இயக்கமாக புதுக்கோட்டையில் ஆரம்பிக்கிறார். என்னதான் தயாநிதி மாறனை டெல்லியில் போய் சந்தித்தாலும் ரெட் ஜெயின்ட்டோட குருவி படத்தில் நடித்தாலும் அந்த திமுகவுக்கும் விஜய்க்குமான அந்த உரசல் வந்துட்டு ஒரு இணக்கம் ஆகலை. இந்த சமயத்தில் 2011 சட்டமன்ற தேர்தல் வருது. அந்த தேர்தல் அப்போது அதிமுக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சியில் ஆதரித்து விஜய் ஆதரவு தெரிவித்து சில விஷயங்கள் பேசுகிறார். அது அந்த தேர்தலில் அதிமுக வெற்றி பெறுது. அதிமுக வெற்றிக்கு ஒரு அணிலாக நான் பாடுபட்டேன் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை விஜய் உதிர்க்கிறார். அப்போதுலேருந்து தான் விஜயும் அவரது அவருடைய தொண்டர்களையும் வந்துட்டு பிற கட்சிகள் வந்துட்டு அணில்கள் அப்படின்ற வார்த்தையை சொல்லி நகையாடுவது அப்போதுலேருந்து ஆரம்பிச்சது. அதை முதலில் சொன்னது விஜய் தான். இப்போ 2012 விஜயுடைய துப்பாக்கி படம் ரிலீஸ் ஆகுது. அவருடைய 100 கோடிக்கு மேலான பட்ஜெட் வசூலை தான் தொட்ட முதலாவது படம் அதுதான். அதே காலகட்டம் 2012 டெல்லியில் போயிட்டு ராகுல் காந்தியை சந்திக்கிறார். அது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு அப்படின்னு சொன்னால் கூட, ஒரு பக்கம் விஜய் மக்கள் இயக்கத்தை ஆரம்பிச்சிட்டாரு, திமுக கூட பெரிய அளவுக்கு ஒட்டு உறவு இல்லை, அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவிச்சும் கூட அங்கேருந்து ஒரு நல்ல சமிக்கைகள் கிடைக்கல. ஸோ இரண்டு பிராந்திய கட்சிகள், இரண்டு திராவிட கட்சிகள்கிட்ட பெரிய அளவுக்கு அவர் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்காதனால தேசிய கட்சி பக்கம் ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு ராகுல் காந்தி ஒரு அப்ரோச் பண்ணுறாரு. ஆனால் ராகுல் காந்தி அது பெரிய அளவுக்கு ஆர்வம் காட்டல. அந்த சந்திப்பு ஒரு சாதாரண ஒரு சந்திப்பாக முடிஞ்சிடுது. இந்த சமயத்தில் 2013 தலைவா படம் வருது. அந்த தலைவா டைம் டு லீடுன்ட்டு ஒரு கேப்ஷன் வைக்கிறாங்க. அந்த தலைப்பு ரொம்ப சர்ச்சையாகுது. அந்த வார்த்தையை எடுக்க சொல்கிறாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கே பெரிய அளவுக்கு சிக்கலாகுது. 2011 தான் அதிமுகவுக்கு ஆதரவு கொடுத்தோமே, அதனால் முதலமைச்சர் ஜெயலலிதாவை சந்தித்து நம்ம இந்த படத்தோட சிக்கலை தீர்க்கான்ட்டு ட்ரை பண்ணுறாரு. அப்போ ஜெயலலிதாவிட்ட சந்திக்கவே முடியல. அப்போ அவர் கையை கட்டிக்கிட்டு ஒரு வீடியோலாம் ரிலீஸ் பண்ணுறாரு. அம்மா பார்க்க நாங்கள் டைம் கேட்டிருக்கோம், இது சால்வ் ஆகும் நம்புறோன்ற மாதிரியான அந்த வீடியோ அப்போ தான் ரிலீஸ் ஆகுது. இது அவருக்கு இன்னும் கொஞ்சம் நமக்கு எந்த பக்கமும் அரசியல்கிட்ட ஆதரவு இல்லை அப்படின்ற எண்ணத்தை ஒரு உறுதிப்படுத்துது. இதனால் இரண்டாவது முறையாக ஒரு தேசிய கட்சி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2014 அப்போது தான் பிரதமர் வேட்பாளர் அறிவிக்கப்படுறாரு நரேந்திர மோடி. கோயம்புத்தூரில் பிரச்சாரத்துக்கு வந்திருக்காரு. அவர் வந்து லீ ராயல் மெரிடியன் ஹோட்டலில் போயிட்டு விஜய் மீட் பண்ணுறாரு. பிரதமர் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த பக்கம் பாரதிய ஜனதா கிட்ட அந்த பக்கம் போய் சந்தித்து அப்படி அங்கே என்ன சமிக்கைகள் கிடைக்குது அப்படின்றத ஒரு முயற்சி செஞ்சு பார்க்குறார். பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதால் நரேந்திர மோடியோடைய இலக்கு ரொம்ப பெருசாக இருக்குது. அதனால் விஜயோடைய சந்திப்பை ஒரு பொருட்படுத்தலை. அதோடு அது முடிஞ்சு போச்சு. தமிழ்நாட்டில் திமுக கிட்டும் பெரிய அளவுக்கு இணக்கம் இல்லை, அதிமுக ஆதரவு கொடுத்தும் அதிமுகவிடம் நல்ல சமிக்கைகள் இல்லை, ராகுல் காந்தி சந்திச்சும் பலன் நினைக்கல, மோடி சந்திச்சும் பலன் நினைக்கல. இனிமேல் நாம் தனியாக ஒரு அரசியல் இயக்கம் நடத்தினா மட்டும்தான் சரியாக இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை முழுமையாக வளர்த்தெடுத்துக்கிறாரு. அதன் பிறகு அவருடைய செயல்பாடுகளில் பெரிய அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படுது. அதாவது இந்த 10வது 12ஆம் வகுப்பில் முதல்ல மாநிலத்தில் முதலிடம் பிடிச்சவங்க, மாவட்டத்தில் முதலிடம் பிடிச்சவங்களை கூப்பிட்டு பரிசு தர ஆரம்பிக்கிறார் மாணவர்களை. அப்புறம் தானே புயல், நீலம் புயல், கஜா புயல், இந்த மாதிரி சமயங்கள்லாம் நேரடியாக மக்களுக்கு நிறைய உதவிகள் வெளிப்படையாக செய்ய ஆரம்பிக்கிறார். அவர் மூலியமாக அவர் மக்கள் இயக்கத்துக்கு மூலம் செய்ய ஆரம்பிக்கிறார். அதே போல் 2017 நீட் தேர்வு விவகாரத்தில் தன் உயிரை மாய்த்து கொண்ட உயிர் தியாகம் செய்த அனிதாவுடைய இல்லத்துக்கு போயிட்டு அங்கே அவருக்கு நிதி உதவி கொடுக்குறாரு. இந்த மாதிரி செயல்கள் மூலிமா சமூகத்துக்கு கூட நான் இணைந்திருக்கேன், சமூகத்தோட செயல்பாடுகளை நான் உற்று நோக்கிறேன் அப்படின்ற சமிக்கைகளை விஜய் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். என்னதான் அவருக்கு இருபெரும் திராவிட கட்சிகள், இரண்டு தேசிய கட்சிகள் ஆதரவு இல்லை, நாம் அரசியலில் இறங்கணுன்ற ஒரு எண்ணம் ஏற்பட்ட விட அந்த உறுதியை, தைரியத்தை எது கொடுத்ததுன்னா 2021 நடந்த உள்ளாட்சி தேர்தல்கள் தான். அந்த உள்ளாட்சி தேர்தலில் ஒரு 170 இடங்களில் விஜய் மக்கள் இயக்கத்தினர் தமிழ்நாடு முழுக்க போட்டிடுறாங்க. அதில் 115 இடங்களில் வெற்றி பெறுறாங்க. ஓ, அப்போ நம்மளுடைய தொண்டர்களுக்கு இவ்வளோ ஆதரவு இருக்குது, அப்போ நாம் ஏன் தைரியமாக அரசியலுக்குள்ளே இறங்கக்கூடாதுன்ற ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்தது 2021 உள்ளாட்சி தேர்தல் முடிவுகள். அதன் பிறகு வெளிப்படையாகவே இந்த குடியுரிமை திருத்த சட்டம், நீட் விவகாரம், இன்ன பிற தேசிய அளவுக்கான வேளாண்மை விவசாயிகள் போராட்டம், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வெளிப்படையாக குரல் கொடுக்கறத வாடிக்கையாக மாற்றிக்கிறாரு. இந்த சூழ்நிலையில தான் கடந்த ஆண்டு 2024 பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பேரை தேர்தல் ஆணையத்தில் பதிவு பண்ணுறாரு. தான் ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்திருக்கிறேன்னு அதிகாரபூர்வமாக விஜய் அறிவிக்கிறார். அப்படி அறிவிக்கும் போதே 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தன்னுடைய கட்சி யாருக்கும் ஆதரவு தெரிவிக்காதுன்னு சொல்கிறாரு. 2026 சட்டமன்ற தேர்தலில் தான் தங்களோட இலக்கு அப்படின்றத அவர் சொல்லிடுறாரு. தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டதை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்தவுடன், அதாவது 2024 அக்டோபர் மாதம் விழுப்புரம் அடுத்த விக்கிரவாண்டி அடுத்த வி சாலை என்ற கிராமத்தில் தன்னுடைய கொள்கை விளக்க மாநாட்டை, முதல் மாநாடு, தவெகவின் முதல் அரசியல் மாநாடை போடுறாரு. அந்த மாநாட்டில் தான் தன்னுடைய கொள்கை பிரகடனம்லாம் அவர் வெளிப்படுத்துகிறார். அவருடைய கட்சியோடைய கொடி, அவருடைய கொள்கை தலைவர்கள் பெரியார், காமராஜர், அம்பேத்கர், வேலுநாச்சியார், அஞ்சலை அம்மாள், இவங்க 5 பேர் தன்னுடைய கொள்கை தலைவர்கள் சொல்கிறாரு. தன்னுடைய கட்சியோட பேர் தமிழக வெற்றி கழகத்துக்கு டேக்லைனா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்கிறாரு. கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக அப்படின்னு அறிவிக்கிறாரு. ஒன்று பாசிசம் ஒன்று பாயாசம் அப்படின்ற மாதிரியான அடைமொழியோட கூப்பிடுறாரு. பெரியாருடைய திராவிடம், தமிழ் தேசியம், இது ரெண்டுமே தன்னுடைய கட்சியோட கொள்கையாக இருக்குன்றதையும் அவர் குறிப்பிடுறாரு. கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 8 லட்சம் பேர் அந்த விக்கிரவாண்டி மாநாட்டில் கலந்துக்கிட்டது ஒட்டுமொத்த அரசியல் கட்சியிலேயே ஒரு பெரிய அதிர்வு ஏற்படுத்திடுச்சுன்னு தான் சொல்லணும். மிகப்பெரிய அளவுக்கு இளைஞர்கள் திரண்டாங்க. அவரும் அங்கே ரேம்பில் நடக்கிறது, அந்த தோலில் துண்டு தூக்கி போடுறது, தொண்டர்கள் அது தோலில் வாங்கி மாட்டிக்கிறது, அப்படியே ஒரு பெரிய அளவுக்கு எக்ஸ்டம் போல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் வந்துட்டு பெரிய அளவுக்கு உரை நிகழ்த்துறது, இப்படின்லாம் அந்த விக்கிரவாண்டி மாநாடு தவெகவுக்கு ஒரு பெரிய பூஸ்ட்டை கொடுத்துருந்தா நம்ம சொல்லணும். இதன் பிறகு திராவிட கட்சியுடைய வெற்றி என்பது அதனுடைய உள்கட்டமைப்பு தான். கிளைக்கழகத்தில் ஆரம்பித்து மாவட்டம் வரைக்கும் அவங்க செஞ்சிருக்கக்கூடிய அந்த கிளைக்கழக அமைப்பை நம்ம ஸ்ட்ராங் பண்ணணும்னு சொல்லிட்டு அது தன்னுடைய கட்சியாளர்களுக்கு ஒரு உத்தரவு போடுறார். மாவட்ட செயலாளர்கள் நியமனம், மாவட்ட நிர்வாகிகள் நியமனம், துணை அமைப்புகள் நியமனம், அயலக அணிகள் நியமனம்ட்டு தொடர்ச்சியாக தாவே கலந்து பல்வேறு அறிவிப்புகள் வந்துக்கிட்டே இருக்குது. அடுத்தபடியாக பூத் கமிட்டி செயல்பாடுகள் ரொம்ப முக்கியம் ஒரு வெற்றிக்கு. ஒரு தெருவில் எத்தனை வாக்காளர்கள் இருக்கிறாங்க, அவங்க அத்தனை பேரும் வாக்குச்சாவடிக்கு வராங்களா, தங்கள் பிடிச்ச கட்சிக்கு வாக்கு செலுத்துகிறாங்களான்றதை அந்த உறுதிப்படுத்துறது பூத் கமிட்டி பொறுப்பாளருடைய முக்கியமான பணி. அதனால் தாவேக்காலையும் பூத் கமிட்டியாளர்கள் இருக்கணுன்றதுக்காக கோயம்புத்தூரில் ஒரு மாநாடு ஒன்று போடுறாரு, ஒரு மீட்டிங் நடத்துகிறாரு. அதுவே கிட்டத்தட்ட பெரிய அளவுக்கு ரசிகர்கள் திரண்டு ஒரே கலைபரமாச்சு. அதுவும் தவெகவுடைய தொண்டர்கள் மேலே ஒரு விமர்சனத்தை இரண்டாவது முறையாக வச்சுது. இந்த காலகட்டத்தில் தான் மாற்று கட்சியிலேருந்து விலகி ஒரு சிலர் வந்துட்டு தவெகவில் இணையிறாங்க. விசிகாவில் இருந்த ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் பாஜக அதிமுகவில் இருந்த சிடி நிர்மல்குமார், பதவியை ராஜினாமா செய்துட்டு வந்த ஒரு வருமான வரித்துறை அதிகாரி அருண்ராஜ், இவங்கெல்லாம் விஜயோட கட்சியில் ஒரு முக்கியமான பொறுப்பாளராக இணையிறாங்க. அடுத்தபடியாக சிவகங்கையில் அஜித்குமார்னு ஒரு கோயில் காலையில் அடித்து கொல்லப்படுறாரு காவலர்களால். அவருடைய வீட்டுக்கே போயிட்டு விஜய் ஆறுதல் சொல்கிறாரு. அதன் பிறகு அதை கண்டித்து, லாக்அப் டெத்தை கண்டித்து சென்னை சிவானந்த சாலையில் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாரு. வெறும் 3 நிமிஷம்தான் பேசினார். அதுக்கே அந்த இடத்துல திரண்ட தவெக தொண்டர்கள் அந்த கொடிக்கம்பங்கள்லாம் பிச்சுட்டு போனது, சாலை மீடியில் அந்த கம்பியெல்லாம் உடச்சிட்டு போனது பெரிய கலைபுரமாச்சு. நீதி வேண்டும் அப்படின்ற மாதிரி அந்த முழக்கம் வந்துட்டு பெரிய அளவுக்கு ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தல, ஒரு பாதிப்பை ஏற்படுத்தலைன்னு தான் நம்ம சொல்லணும். விழுப்புரம் மாநாட்டத்திலிருந்து இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடக்கும்ன்ட்டு விஜய் அறிவித்தார். அந்த தேதிகள் முதல்ல 27ஆம் தேதி கேட்டாங்க. விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் இதெல்லாம் காரணம் காமிச்சு 21க்கு மாற்றி விட்டுட்டாங்க. அதன் பிறகு மதுரையில் ரொம்ப பிரம்மாண்டமாக அதுக்கான ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டது. தண்ணி தொட்டி அமைக்கிறது என்ன, கொடிக்கம்பம் நிறுவுறது என்னன்ட்டு என்னென்னவோ பண்ணாங்க. அந்த பணிகளில் கொடிக்கம்பம் 100 அடி உயர கொடிக்கம்பம் சாஞ்சி விழுந்தது. நல்வாய்ப்பாக யாரும் உயிர் சேதம் ஏற்படலை. அந்த மாநாட்டில் ஒரு 35 நிமிஷம் பேசினார். பொதுவாக மாநாடுகள்ன்ற வரையறையை மாற்றி ஒரு சற்றே பெரிய பொதுக்கூட்டங்கள் அப்படின்றது தான் தவெக கட்சியுடைய மாநாடுகளாக மாறிடுச்சு. இது ஒரு முக்கியமான குறைபாடு தான். அந்த இடத்துல ஒரு 35 நிமிஷங்கள் பேசினார். பேப்பர்லாம் வச்சுக்கிட்டு தனக்கு அதை என்னவோ அதை சினிமாவில் ஒரு கதாநாயகன் எப்படி ஒப்பிப்பானா அந்த மாதிரி அவர் ஒப்பிச்சு அந்த மாநாட்டில் அவர் பேசினார். வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது அப்படின்றது அந்த மாநாட்டோட பேரை வச்சுருந்தார். முதல் மாநாட்டில் விக்கிரவாண்டி மாநாட்டில் வந்துட்டு எம்ஜிஆரையும் விஜயகாந்தி பெரிய அளவுக்கு குறிப்பிடாத விஜய் இந்த மாநாட்டில் ரெண்டு பேரையும் தன்னுடைய அரசியல் குரு, மானசீக குருன்ற ரேஞ்சுக்கு எம்ஜிஆரை புகழ்ந்தார். எம்ஜிஆர் யார் தெரியுமா அப்படின்ற மாதிரி கூடி இந்த தொண்டர்களை கூப்பிட்டு கேட்டார். அதே போல் விஜயகாந்தி தன்னுடைய அண்ணன் அப்படின்ற மாதிரிலாம் அவர் ரொம்ப நெக்குருக பேசினார். 234 தொகுதியிலும் விஜய் தான் வேட்பாளராக நிற்க போகிறாருன்னு நினச்சி நீங்கள் வாக்களிக்கணும் அப்படின்ட்டு அங்கேருந்த தொண்டர்கள்ட்ட அவர் கேட்டுக்கிட்டார். ஆனால் அந்த பேச்சு வெறும் திமுக எதிர்ப்புன்ற தாண்டி அதில் வேறு எந்த ஒரு முக்கியமான விஷயம் இல்லைன்ற மாதிரியாக தான் அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க. தமிழ்நாட்டோட முக்கியமான பிரச்சனைகள், இப்போ நீங்கள் இத்தனை வருஷமாக ஆட்சியில் இருந்தீங்க, நீங்கள் தமிழ்நாட்டுக்கு இதெல்லாம் செய்யலை, நாங்கள் ஆட்சிக்கு வந்து இதெல்லாம் செய்வோன்ற மாதிரியான நம்பிக்கை இருக்கக்கூடிய திட்டங்களோ, எதிர்கால கனவுகளையோ, இல்லை பொருளாதார மாற்றங்களையோ, சமூக சீர்திருத்த புதிய திட்டங்கள் பற்றி எந்த ஒரு பேச்சும் இதனால் வரைக்கும் தாவே கிட்டேருந்து வரல, விஜய் கிட்டேருந்து வரல. ஆனால் திமுகவை எதிர்ப்பது தமிழ்நாட்டில் வந்துட்டு இருதுருவ அரசியல் ரொம்ப முக்கியமானது இல்லையா? திமுக அதிமுகன்றது தான் ஒரு 50 ஆண்டுகால இருதுருவ அரசியல். அந்த ஒரு துருவத்தை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கான முயற்சியில் தான் விஜயோடைய பயணம் இருக்கிறதா இருக்கிறது தவிர மற்றபடி ஒரு புதிய அரசியல் சித்தாந்தத்தை உருவாக்குவது, இளைஞர்களை நெறிப்படுத்தி ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுவது அப்படியான பாதையில் தெரியல. ஏற்கனவே அதிமுகவுக்கு பதிலாக நான் அங்கே இருக்கணும், டிஎம்கே வர்சஸ் டிவிகே இப்படி தான் மாற்றணுன்ற பொலிட்டிக்கல் ஸ்டாண்டை எப்படி மாற்றணுன்றது அவர் விரும்புகிறாரே தவிர ஒரு புதிய கொள்கைகளோடு அவர் வந்த மாதிரி தெரியல. இது வரைக்கும் பொருளாதாரம் சார்ந்து, இடஒதுக்கீடு சார்ந்து, இன்ன பிற விஷயங்களில் தமிழ்நாட்டின் கவனம் இருக்க விஷயங்களை அவர் எதுவுமே பேசவே இல்லை. குறிப்பாக இந்த மதுரை மாநாடு நடக்கக்கூடிய காலகட்டத்திலேயே டெல்லியில் வந்துட்டு தேர்தல் ஆணையத்துடைய மோசடிகளை பற்றி ராகுல் காந்தி, எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி மிகப்பெரிய ஒரு அதிரடியான சில உண்மைகளை வெளிக்கொண்டு வர்றாரு. அது நாடு முழுக்க பிரச்சனை, பெரிய அளவுக்கு வாக்குவாதமாகுது. எல்லா அரசியல் கட்சிகளும் கேள்வி எழுப்புறாங்க. ஆனால் தவெக மாநாட்டில் அதை பற்றி எந்த விதமான பேச்சுங்களும் இல்லை. அதே போல் கவின் என்ற ஒரு பட்டியலின இளைஞர் வந்துட்டு திருநெல்வேலியில் கொல்லப்பட்டது குறித்தும் பெரிய அளவுக்கு அவர் பேசவும் இல்லை. ஆனால் முக்கியமான விஷயங்கள் இல்லாமல் மேடை ஜோடனைக்கு எது சரியோ அத்தகைய பேச்சுக்களை மட்டும் அவர் பேசிடுறாரோ அப்படின்றது அவர் மேலே மதுரை மாநாட்டில் முன்வைக்கப்பட்ட மிகப்பெரிய விமர்சனம். அதே போல் அவர் சுற்றி ஒரு பவுன்சர் படை இருக்குது. தொண்டர்கள் நெருங்க விடாமல் அவங்க பண்ணுற அந்த காட்சிகள் வந்துட்டு இது ஒரு அரசியல் இயக்கம் மாதிரியே இல்லை, இன்னும் ஒரு ரசிக மனப்பான்மையிலே இருக்கிறாங்க அப்படின்றத மீண்டும் மீண்டும் வலுப்படுத்துது. அதே போல் அவர் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் 1967, 1977 இரண்டும் தமிழ்நாட்டில் முக்கியமான தேர்தல்கள். 1967 முதல் முறையாக காங்கிரஸ் அல்லாத ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது. பேரறிஞர் அண்ணா ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தினார். 1977 திமுகவில் பிரிந்த எம்ஜிஆர் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தினார். அதுபோல் 2026 இருக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் 1967 பேரறிஞர் அண்ணா ஆட்சி மாற்றத்துக்கு முன்னதாக 1949 கட்சி ஆரம்பிக்கிறாரு. 3 தேர்தல்களை எதிர்கொள்கிறாரு. கிட்டத்தட்ட பல்லாண்டு காலம் மக்கள் கூட இணைந்து பயணிக்கிறார். 1977 எடுத்தோன்னு எம்ஜிஆர் ஆட்சி பிடிக்கல. அவர் திமுகவில் சேர்ந்ததுலேருந்து எம்எல்சி, எம்எல்ஏ, சிறுசேமிப்புத்துறை துணைத் தலைவர்ன்ட்டு பல்வேறு பொறுப்புகள் வகிக்கிறாரு. அதன் பிறகு தான் தனி கட்சி ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் ஒரு இடைத்தேர்தல் சந்திக்கிறாரு. பாண்டிச்சேரியில் ஆட்சி பிடிக்கிறார். அதுக்கப்புறம் தான் தமிழ்நாட்டில் வென்றிருக்கிறார். அவருக்கு ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியம் இருக்குது. இது எதுவுமே கணக்கில் கொள்ளாமல் 2025 நான் கட்சி ஆரம்பித்தேன், 2026 ஆட்சியை பிடிப்பேன்னு சொல்கிறது எந்த வகையில் சரியான ஒரு பாயிண்ட்டுன்னு தெரியல. தவெக வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு நாங்கள் பங்கு கொடுப்போன்ற மாதிரியான ஒரு அஸ்திரத்தை ஒன்று கொடுத்தாங்க. அது மூலமாக விசிகாவை இழுக்கலாமா அப்படின்ற மாதிரியான முயற்சிகளாக மேற்கொள்ளப்பட்டது. அதனால தான் ஆதவர்ஜுனா உடச்சிட்டாங்க போனார். ஆனால் விசிகாவில் வேறு எந்த சலசலப்பு ஏற்படவில்லை. அப்போ அவர் வந்துட்டு தன் கூட்டணியை பலப்படுத்துவதற்கு தன் கூட வேறு யாராச்சும் கட்சியில் வருவாங்களான்னு பார்க்கறதுக்கு பார்த்து ஒரு ட்ரை பண்ணுறாரு. முதல் முயற்சி தோல்வியில் முடியுது விசிகாவால். இப்போ யாரெல்லாம் இருக்காங்க? திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் கடந்த 2-3 தேர்தலாக ஒற்றுமையாக இருக்காங்க. அதுலேருந்து யாருமே பிரிக்கவே முடியல. கம்யூனிஸ்டில் உடைக்க முடியல, விசிகாவை உடைக்க முடியல, காங்கிரஸை உடைக்க முடியல. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இந்த பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி உருவாயிடுச்சு. அப்போ நீங்கள் அவங்ககிட்ட இருந்தும் இது உடச்சி எதுவும் பண்ண போகிறது முடியல. அப்போ உங்கள்கிட்ட எஞ்சிருக்கிற ஆப்ஷன்ஸ் என்ன? ஓபிஎஸ் இருக்காங்க, டிடிவி இருக்கிறாங்க, தேமுதிக இருக்கிறாங்க, பாமக இருக்கிறாங்க. இவர்களை எந்த விதத்தில் நீங்கள் அகாமடேட் பண்ணுவீங்க? அவங்களுடைய அரசியல் கணக்குகள் உங்களை விட ரொம்ப பெருசு. அவங்க பல்வேறு அரசியல் தேர்தலில் பல்வேறு பேரங்களை பேசிய ஒரு அனுபவம் மிக்கவர்கள். அவங்க கூட நீங்கள் எந்த அளவுக்கு பேசி உங்களுடைய எந்த இடங்கள் சரியாகுன்றது விஜய் கொஞ்சம் உற்று நோக்கணும். ஏன்னா அதிமுக விஜய் கூட்டணி உருவாகன்றப்பவே தனக்கு துணை முதலமைச்சர் பதவி வேணும், 100க்கும் மேற்பட்ட இடங்கள் வேணும்ட்டு விஜய் தரப்பில் ஒரு வேண்டுகோள் வைக்கப்பட்டதாக பிரசாந்த் கிஷோர் உடைச்சிட்டு போனார். அதனால் அதிமுக விஜய் கூட்டணி உருவாகாமல் அதிமுக பாஜக கூட்டணி உருவாயிடுச்சு. அப்போ எஞ்சி இருக்கக்கூடிய கட்சிகள் யார்? யார் விஜய் நம்பி வருவார்கள்? ஏன்னா மற்றவங்க எல்லாருமே ப்ரூவன் பார்ட்டிஸ், பல்வேறு தேர்தல்களை போட்டியிட்டு தங்கள் கட்சியின் பலம்னா வாக்கு சதவீதம் என்னன்ட்டு சொன்னவங்க. விசிக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக உருவாயிருக்கு. நாம் தமிழர் தனித்து போட்டியிட்டு இத்தனை ஆண்டுகளில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறி இருக்கு. அப்போ உங்ககிட்ட என்ன இருக்குது? நீங்கள் அன்ப்ரூவன், இன்னும் அன்டெஸ்டட் பார்ட்டி. அப்படி இருக்கும்போது யார் உங்களை நம்பி பெரிய கட்சிகள் எப்படி வருவாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்றது விஜய் யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி. அடுத்தபடி இப்போ இன்னொரு ஒரு காய நகர்த்தல் நடத்தப்படுறதா சொல்லப்படுது. அதாவது காங்கிரஸ் ராகுல் காந்திகிட்ட மீண்டும் ஒரு முறை சந்திக்க நேரம் கேட்டிருக்கிறார் விஜய் அப்படின்ற மாதிரியான ஒரு அரசியல் தகவல் பரவுது. கேசி வேணுகோபால் மூலியமா இல்லாட்டி கேரளாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் மூலியமா அவர் ட்ரை பண்ணலாம், நீங்கள் வந்தீங்கன்னா ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்றப்போ உங்களுக்கு திமுகவில் உங்களுக்கு அமைச்சர்கள் இடம் கொடுக்க மாட்டாங்க, எத்தனை சீட்டு தருவாங்க, கடைசி 20-25 சீட்டு தான் நீங்கள் பேரம் பேசிகிட்டு இருக்கீங்க, நம்மகிட்ட வந்து 60 சீட்டு தருவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு காய் நகர்த்தல்களை வச்சு ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறதாகவும், திமுகவுடைய உறவில் கொஞ்சம் அதிருப்தியில் இருக்கக்கூடிய சில காங்கிரஸ் எம்பிக்கள் மூலியமாக இந்த காய் நகர்த்தல்கள் நடத்துறதாகவும் சொல்லப்படுது. ஆனால் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை திமுக கூட்டணியில் ரொம்ப ஸ்டெபனாக இருக்கார். அவருடைய கட்சி எம்பி சசிகாந்த் செந்தில் வந்துட்டு மாநிலத்துக்கு வர வேண்டிய கல்வி நிதியை மறுக்கப்படுறதை கண்டித்து உண்ணாவிரதம் இருக்கும்போது கூட ராகுல் காந்தியோடைய ஓட்சோர் விவகாரத்துக்கு மடைமாற்றம் செய்ததாக இருக்கக்கூடாது, நீங்கள் உண்ணாவிரத்தை கைவிடணுன்ட்டு உறுதிப்பட பேசக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லீடராக செல்வ பெருந்தகை இருக்கார். அப்போ செல்வ பெருந்தகை மீறி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்குள்ள ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தையோ அதை மீறி ராகுல் காந்திகிட்ட சில போய் முடிவுகளை சொல்லக்கூடியதோ நம்பக்கூடியதாக இல்லை. இருந்தாலும் இப்படி ஒரு கருத்தும் பேசப்படுது. காங்கிரஸை ஒன்றிணைத்து காங்கிரஸ் தவெக இன்னும் சில கட்சிகளை வச்சுக்கிட்டு ஒரு கூட்டணியை உருவாக்கலாம் அப்படின்ற ஒரு கணக்கு விஜய் போடுறதா சொல்லப்படுது. இதுக்கு நடுவில் 2 மாநில மாநாடு போட்டுட்டாரு. இனிமேல் மக்களை நேரடியாக சந்திக்கணும், அப்போ ஒரு பிரச்சாரம் வேணும், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எப்படி தமிழ்நாடு முழுக்க ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறாரோ அது போல் நாமளும் ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ளணும் அப்படின்ற ஒரு கணக்குக்கு வந்திருக்காரு. இதுக்காக ஒரு சொகுசு பேருந்து விஜய் ஆஃபீஸில் ரெடியாகி நிற்குது. வரக்கூடிய செப்டம்பர் 17, அதாவது தந்தை பெரியாருடைய பிறந்தநாள் அன்று, செப்டம்பர் 17 திமுகவுடைய ஒரு முக்கியமான நாள். செப்டம்பர் மாதமே திமுகவுக்கு ஒரு முக்கியமானது. பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள், தந்தை பெரியார் பிறந்தநாள், திமுக தோற்றுவிக்கப்பட்ட நாள்ன்ட்டு இந்த மூன்று விழாக்களும் சேர்ந்து திமுக நிறைய ஒரு குஷியில் வச்சுருக்கோம். இந்த சமயத்தில் அந்த தேதியில் ஒரு பிரச்சாரத்தை விஜய் தொடங்கி திமுகவுக்கு தன்னுடைய சவாலை நேரடியாக கொடுக்குறாருன்ற மாதிரி ஒரு அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் 2026இல் ஒரு ஸ்பாய்லர் அப்படின்ற அளவில் விஜய் செயல்பாடுகள் இருக்க முடியுமே தவிர எடுத்தோன்னு ஆட்சி கட்டிலை பிடிக்கிறதுன்றது எந்த ஒரு கட்சிக்கும் சாத்தியம் அல்ல. ஒருவேளை 2031 2036களில் இன்னொரு 5 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் கழித்து தவெக இதே வேகத்தில் செயல்படுமானால் அப்பொழுது இந்த கனவுகள் நனவாகக்கூடும். ஆனால் இப்பொழுது ஒரு ஸ்பாய்லர் என்ற அளவை தாண்டி விஜய் எந்த அளவுக்கு அரசியல் களத்தில் நிலை பெறுவார் என்றது தெரியல. ஏன்னா ரசிகர்கள் வேறு, தொண்டர்கள் வேறு. அதுவே இன்னும் அந்த கட்டுப்பாடு அந்த கண்ணியமே இன்னும் தவெகவுக்குள்ளே வரல அப்படின்றதான் ஒரு பொதுவான பார்வையாக இருக்குது. இதை தாண்டி மக்களுடைய அடிப்படை விஷயங்களை அவர்களுக்கான தீர்வுகளை வந்துட்டு இன்னும் சொல்லக்கூடிய இடத்துக்கு விஜய் நகர்ந்து வரல. இன்னும் அந்த அரிதாரம் பூசிய ஒரு கலைஞனாகவே மேடையிலேயும் நிற்கிறாரு. அதை தாண்டி அதை கழற்றி வைத்துவிட்டு சக மனிதனுடைய சமூகத்தினுடைய நோய்மைகளை பற்றி அறிந்து கொண்ட ஒரு தலைவனாக விஜய் மாறும் பட்சத்தில் அவருக்கான வெற்றி சாத்தியமே. இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை தொடர்ந்து நமது TN TALKS YouTube சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.